அடடடடா, யாரு குரல்னு தெரியலையே, பாப்போம். ஆமா, இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம்.
இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தேனில் அரு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தேனில் அரு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றார். ஓ நமோ நாராயணா. இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் மனிதன் வாழுகின்றார். ஓ நமோ நாராயணா. இசையால் அவனை இறங்க வைப்பது இசையால் அவனை இசையால் அவனை ஹலோ ஹலோ இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வரும் இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த கிடுதா கிடுதா இக்கு தாக்கு கிடுதா நக்குடா. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்ற. அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்ற.
இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றார். அந்த மனிதன் படைத்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றார். இறைவன் வாழுகின்றார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Please bro,
hello,
பத்து பேருக்கு மேல கை தட்டாதீங்க.
ஏன் சாமி?
கேரளாவில் போய் செய்வன்னு வச்சுட்டு வந்துரு.
ஹே சாமி, என்ன இப்படி சொல்றீங்களே?
ஏன் பத்துக்கு மேல என்ன கூடாதுன்னு சொன்னேன் தெரியுமா?
ஏன்
எனக்கு ஏன்னா பத்துக்கு மேல நம்பர் தெரியாதுல்ல.
அப்படி வேற இருக்கா?
ஆமா ஆமா.
சாமி, உங்க காட்டுல தான் மழை பெய்யுது.
ஆமா,
உங்கால எங்க? உங்க உங்க சீனியர் எங்க?
சீனியர் அங்கே எஸ்எம்முக்கு போயிருக்கு. ஆமா.
இல்ல சாமி, எந்த நாட்டுல இருக்கிறாருன்னு தெரியல.
ஆ ஆமா, நான் யாரு தெரியுமா?
யார் யார் நீங்க?
எனக்கு தெரியலையா?
சாமி யார்?
பாவம் பண்ணிட்டீங்களா பண்ணைக்கு?
சாமி உண்மையிலேயே பாவம் பண்ணிட்டேன் சாமி.
ஆமா.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்ட
நீ என்ன சரக்கு அடிச்சு உன் நம்பர் கொடுத்துருப்போ. ஒழுக்கமா ஓரத்தில் உட்கார், வெதர் அத்துப்படி. நான் மோசமான ஆளு.
சாமி.
ஆமா, என்னைய தெரிந்தவரெல்லாம் கை தட்டலாம்.
அப்படியா
போதும்பா. பொம்பளை எல்லாம் உள்ள வாங்க, பேணு மருந்து வச்சிருக்கேன். ஆம்பளை எல்லாம் வாங்கப்பா, கூலி வச்சிருக்கேன். சரி, அதானடா கிடைக்காம அலையிறேன்
சாமி? அலைகிறாங்க தலையணை.
தலகனை.
சாமி
ஆமா, நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
சாமி கிடையாது, மாமி கிடையாதா?
இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க.
அப்புறம் யார் நீங்க?
உள்ள வந்திருக்கிறதுல ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு புருஷன் தான் நான்.
ரெண்டு பிள்ளைகளுக்கு புருஷனா? இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சே.
ஆமா, இப்ப இங்க எதுக்கு தெரியுமா அந்த
சரி, இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
அந்த பிள்ளைய
அந்த பிள்ளைய
கப்ளிங் இந்த ஓஸ்,
ஏய் காப்ளிங் இந்த ஓசா
அவங்க வீட்டுல கப்ளிங்ல தண்ணி விழுகுதுன்னா அதை மாட்டிட்டு போறாங்க.
ஓ ஓசு உடைஞ்சு தண்ணி ஒழுகுது.
அதை லாக் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
லாக் பண்ண வந்திருக்கேடா.
எப்படி தெரியுமா லாக் பண்ண போறேன்?
எப்படி பண்ண போறீர்கள்?
ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசி காரியே. ஏ ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசி மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள. அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அக்கா பச்சாகத்துக்கிற, ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அக்கா பச்சாகத்துக்கிற பக்கனையா எனக்கு பக்கனையா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பார்க்கணும்யா.
சிக்கன் ரைஸ் ஆம்லேட் ஆப்பாயில்
அட பக்கனையா அட பக்கனையா பார்க்கணுங்க, என்ன பக்குவமா பார்க்கணும்யா.
கொத்து பரோட்டா.
ஏத்த மகளை சரண ஐயா பக்கனியும் வரணும்.
வந்துருவோம்.
தள்ளி நிலமா பொண்டாட்டி அடிப்பா. ஏத்த மகளை சரண ஐயா பக்கனியும் வரணும். மாமு மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி மயிலே மயிலே.
ஹலோ,
என் மாமு மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி மயிலே மயிலே.
என்னவா இங்கிலீஷ் பீஸ் தூக்குது?
எல்லாம் உங்களை பார்த்த உடனே அப்புறமா விசில் அடிங்கப்பா. உங்களை பார்த்த உடனே மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது மூச்சுதேன்.
என்னது பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிருமா.
அதனால இன்னைக்கு ஓரமா வைக்க முடியாது, சைடுலயும் வைக்க முடியாது.
உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு முதல்ல வந்திருக்க வணக்கத்தை சொல்லுங்க.
வந்திருக்கோம் வந்திருக்கோம் வந்திருக்கோம். ஐயா கொஞ்சம் குறைங்கப்ப நல்லா இருப்பியா. சும்மாவே ஒரு வாரமா ஒரு மாசமா கச்சேரிக்கு போய் எனக்கு மூளை வந்துருச்சு. ஆமா லைட்டா குறைங்க பார்த்து உங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டு விழுந்து கும்பிடுறேன். ஏன்னா ஏன் கும்பிட்டு விழுகிறேன்னா காலில் கும்பிட்டு விழுந்து திருப்பி கும்பிடுறேன். ஆமா ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி, நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது. வீடியோல பார்த்துட்டு எனக்கு என் பொண்டாட்டி விளக்கமா தெரிஞ்சு விட்டா. அதனால ஏமா என்ன சொன்ன வந்திருக்க உங்களுக்கெல்லாம்
ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
நான் மட்டும் மதுரையில இருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன். நீ இங்க இந்த ஊருக்கார வாங்கி கொடுத்த சிக்கன் ரைஸ் காடை பிரேக்கு பாட வந்தியா? அப்ப என்னோட சேர்ந்து வணக்கம் சொல்லு. சொல்லிடுமா?
சொல்லிடலாம்.
ஆ தூமியை குடிக்குமே கொலையாத்துட்டியாடா. என்ன சொன்னேன் திருப்பி அடி ப்ளீஸ் ப்ரோ. அப்படிதான். ஐயா வரும் சபையரே வயசுல பெரியர், வரும் சபையரே வயசுல பெரியரே, கூடி சபையரே குணத்தில சிறந்தவர், கூடி சபையரே குணத்தில சிறந்தவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையே சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையே சொல்லிட்டு, ஏ வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பாரு வஞ்சனம் விழுந்துகிட்டு நக்குடு ஆகாசு. வந்தனம் ஐயா வந்தனம் வந்த சனமன குந்தன், வந்தனம் ஐயா வந்தனம் வந்த சனமன குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்தேன் மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்தேன் புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க இழுச்சுக்கிட்டு பாடுங்க. விசிறிதாரு வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறிதாரு வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க.
வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலை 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 மாப்பிள்ளை கொடுக்கும் சம்பளம் எனக்கு பத்தல. வெத்தலைங்கண்ணா வெத்தலை மதுரையில வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருமைய வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை அர
அப்படியே போட்டேன்னு.
கச்சேரி எனக்கு வேணாம். ஒரு இருநூத்தம்பது ரூபா மட்டும் யாராச்சும் கொடுங்க, நான் அப்படியே நடந்து போயிரு. Please bro.
என்னங்கிறேன்
மாப்பிள்ள அடே கிடுகட்டி.
ஏய் யாரு வைரவனையா?
அந்த
எங்க போனாலும் வந்துடுறாங்க.
ஏங்க என்னை அடிக்க வரையா?
ஏன் கடிக்க வரீங்களா?
ஆ
என்ன வெத்தலை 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 என்னது?
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு நாதஸ்வரக்கார் ரெடி ஆகலாம்.
என்ன? சரி.
ஏன்னா ஒரு சிலம்பு கம்பு வச்சிருக்காரு, சுத்திடுவாரு.
சரி.
ஒரு கேமராக்காரர் ரெடி
கேமராக்காரர் ரெடி ஆயிரலாம்.
ஏன்னு கேளுங்களே.
என் தம்பி பாண்டி எங்க கிடந்தாலும் வந்துடுறான்.
அவன் வந்தாத்தே நாதஸ்வரத்துக்குள்ள படுத்துக்கிட்டு எடுப்பேன்.
ஐயோ, அட போன டைம் நம்ம உய்ய என்ன ஊரு கப கபட்டுக்குள்ள பூந்து எடுத்தான் பெரிய.
ஆமா, கபட்டுக்குள்ள பூந்து எடுத்தேன்.
ஆமா,
ஏன் சொல்றேன், நாதஸ்வரக்கார் ரெடி ஆகலாம், சிலம்ப கம்பு வச்சிருக்காரு, நாதஸ்வரத்தை சுழட்டி அடிச்சிருவாரு.
உலட்டி அடிச்சிருவாரு.
கேமராக்காரன் வச்சிருக்கேன்னா கேஸ் அடுப்பு வச்சிருக்காங்க.
சரி, ஸ்டாண்டு மாதிரி
கேஸ் அடுப்பு ஸ்டாண்டு மாதிரி அதை தூக்கி போட்டு பெரட்டி எங்கிட்டாச்சும் அடிச்சிருவாங்க.
சரி.
ஒரு பாடகர் எப்படி ஆகலாமா?
ஏய்
அதுவும் நீங்க ஒரு ஓனரு, எல்லாத்துக்கும் சம்பளம் போடணுமா இல்லையா?
சரி, Banner owner ஆ
banner owner பேனரே இங்க நெளிஞ்சு போய் தொங்குது மேடையில.
நெளிச்சிட்டாங்க நெளிச்சிட்டாங்க.
நெளிச்சிட்டாங்க. நீங்க நல்ல ஆளுதே.
ஆமா,
நான் கூட வச்சிருக்கேன் முறை கிருத்தனம் முடிச்சோன்னா இருக்கேன்.
பதினஞ்சு அப்ரசன்ட் இருக்காங்க.
பதினஞ்சு அப்ரண்டிஸ் தலைக்கு நூத்தம்பது.
ஒருத்தனும் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்ல.
ஒரு அது ஒண்ணு மட்டும் உருப்படியா இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு நான் வேலை சொல்லி வேலை சொல்லி.
அதுல ஒண்ணு மட்டும்தான் உருப்படியா இருக்கு.
ஆமா, நன்றி தலைவா.
இந்த இந்த தவுள் அடிக்கிற மனுங்க மடுகட்டி.
ஆமா ஆமா, என்ன சொல்லிட்டேன்?
ஆமா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
சரி, யார் யாரெல்லாம் வந்திருக்கோம்?
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா? எனக்கு தெரியும்.
சரி, ஆகா, நம்ம அன்னவாசல் இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு தெரியணும்ல.
கீழே இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல.
ஆமா,
அதனால யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
சரி.
Sun T V problem, Vijay T V problem, K T V problem, அவங்க அப்பத்தா ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
ஏய் ஏய், என்னையா மருக நீ வேற, அது டிவி ப்ராப்ளம் இது டிவி ப்ராப்ளம். ஏயா அது என்ன தெரியுமா? சன் டிவி பிரபலம், விஜய் டிவி பிரபலம்.
உளுந்த வடை, ஆம வடை, வெங்காய வடை, அப்பம்.
ஆமா வட, அப்பா
நீங்க என்னமோ சொன்னீங்களே,
பிரபலம்.
அந்த பலகாரம் எங்கே வைக்கிறாங்க?
போட்டனா பிரபலம்னா புகழ் பெற்றவங்கன்னு அர்த்தம்.
புகழ் என்றால்
புகழ் என்றால் புகழ்ச்சி, புகழ்ச்சி.
புகழ்ச்சி என்றால் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, அந்த வகையில புகழ் என்றால் பிரபலம், அதான் ஃபேமஸ் ஆனவங்க.
பேம்பஸா?
ஏய் பேம்பர்ஸா? பேம்பர்ஸ் இல்லையா சாமியாரே,
இன்னமா பேம்பஸ் போடுறீங்க?
முப்பத்தெட்டு சைஸ் சாமி, எம்
சைஸா? எஸ்ஆ எம்மா? எனக்கு நாதஸ்வரக்காரனுக்கெல்லாம் ட்ரிபிள் எக்ஸ்எல்.
ட்ரிபிள் எக்ஸ்.
ஆமா, அதனால யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கோம் எடுத்து சொன்னா தானே தெரியும்.
ஆமா, எங்க வீட்டுல யார் யார் வந்திருக்கான்? வந்திருக்கான் நல்லா. ஆமா, புடிச்சுக்குவாரு.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இனிய கான கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது இனிய கான கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி மச்சான் இளையராஜா கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது இனிய கான கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, ராதியக்கா கச்சேரி. தவளுன்னா தவளுங்க திருவாரூர் தவளுங்க, தவளுன்னா தவளுங்க ஆகாசு தவளுங்க. உன தெருவுல தெரியும். தபேலா தபேலா திருச்சிக்காரு தபேலா, தபேலா தபேலா ராஜாண்ணே தபேலா. பேடுன்னா பேடுங்க திருச்சிக்கார பேடுங்க, பேடுன்னா பேடுங்க ஆசிக்கு பேடுங்க. அடா கீபோர்டு நான் கீபோர்டு புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு மச்சான் யாழ் சுமன் கீபோர்டு. பம்பைனா பம்பங்க அருமையான பம்பங்க, பம்பைனா பம்பங்க பாண்டிதான பம்பங்க. ரமண்ட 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 ஆடியோனா அவுட்டர் ஆடியோனா ஆடியோ அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ சரவண ஆடியோ. கேட்டாப்பா சூப்பர்ப்பா, அவுட் ஏத்துங்கப்பா. இன்னர் ஆடியோனா ஆடியோ அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ ராகந்த ஆடியோ. சோபியா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சோபியா பாட்டு சூப்பரான கச்சேரி. குகனுதான் பாட்டு பாடு புதுமையான கச்சேரி, குகனுதான் பாட்டு பா புதுமையான கச்சேரி. மூக்காயி எம்கேஆர் பாட்டு பாடு இனிமையான கச்சேரி, மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. தனப்புள்ள டான்ஸ் ஆடு தரமான கச்சேரி, வீராக்குட்டி டான்ஸ் ஆடு புதுமையான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க, ஏன் நாதஸ்வர புரோக்கர் யாருங்க, அஞ்சு பவே நகை வச்சிருக்காருங்க, ஏன் விவசாயத்துக்கு அடவு வச்சுட்டாருங்க, கருது அறுத்தவன திருப்பிடுவாருங்க, தொண்டி செல்வந்தான பேருதாருங்க. எங்க பாட்டுல தான் பழகி இருந்தா தனனா தனனா தனனா.
பரமசகினா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு அருமசகினா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு பாருக்குனா பரிந்து வாங்க வந்ததிப்போ இந்த ஊரு. பாருக்குனா பரிந்து வந்த பக்கம் வந்த இந்த ஊரு. அருமசகினா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருக்குனா பயந்து வந்து வந்ததிப்போ இந்த ஊரு.
மேல கார்ல வந்த போயிட்டு
ஏயமைனா
நிப்பாட்டுங்கடா, போதும்டா. ஏண்டா நிப்பாட்டுங்கடா. கொடுக்குற முன்னூத்தம்பது ரூபாய்க்கு இப்படி அடிக்கிறீங்களா? உயிரை கொடுத்து ஏழை பையன்களா?
சாமி ஏன் அழுவுறீங்க?
யாருமே கை தட்டல. அப்புறம் நான் ஏன் வேர்க்க வேர்க்க பாடுறீங்க?
சாமி சாமான விட்டுட்டு போறீங்க,
அது எப்பயே நான் விட்டுட்டேன்.
எப்ப விட்டுட்டீங்களா சாமி?
ஆமா வாங்க.
அடாடாடாடா, ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்
மிகப்பெரிய சந்தேகம் சாமி.
சொல்லுங்க.
கையில வச்சுக்கிட்டு விடுக்கு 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 விடுக்குன்னு அடிக்கிறீல்ல, நல்ல வேலை.
ஆமா, நல்ல வேலை.
ஏன் சாமி?
விடுக்குன்னு போட்டத
சாமி
கிடுக்குன்னு போடாம போனீங்க. ஆமா
சாமி இப்படி அடிக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன
ஆமா, அதுவும் நம்ம ஏரியா மக்களுக்கு கண்டிப்பா.
அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டாப்ல, நம்ம ஊருக்கார் பையன்.
அப்படியா?
ஆமா சாமி.
இங்கிட்ட உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும்.
தெரியுமா?
ஏன்னா எல்லா நாடகமும் அனைத்து கலையிலும் பார்க்கக்கூடிய ஊர். எல்லாம் ஜோரா கைதிட்டுங்க. எல்லா கலையும் தெரிஞ்ச மக்கள் தான் இங்க உட்காந்துருக்காங்க.
கண்டிப்பா சாமி, எனக்கும் தெரியும் சாமி.
அப்படியா?
ஆமா
இதுக்கு பேர் அப்ப உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே. கொஞ்சம் குறைச்சுக்க பாரு வீட்டை.
இந்த பேரை நீங்க சொல்லிட்டீங்கன்னா இன்னைக்கு நான் சம்பளமே வாங்காம சும்மா போறேன்.
சரி. ஆத்தாடி ஆத்து, ரெண்டு சம்பளம் இல்ல, அப்புறம் என்னங்க விட்டுருவனா? நானு சொல்லிடுறேன். சொல்லிடுவா சாமி?
சொல்லுங்க.
என் பங்காளிக என் தாய்மார்களுக்காக நான் சொல்லிடுறேன்.
அப்படி அப்படி சொல்ல முடியலைன்னா எனக்கு ரெண்டு சம்பளமா கொடுத்துடணும்.
சரி சாமி, கச்சேரி காசே உங்களுக்கு தான்.
அப்படி சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, உண்மையிலே நம்ம மலைவராயம்பட்டி எட்டாவது மண்டபடிக்காரர்கிட்ட சொல்லி இன்னும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து கூட வாங்கி தரேன்.
ஆமா,
நான் பொய்யா சொல்ல போறேன்?
அப்படி சொல்றேன். சரி சரி.
தெரிஞ்ச விஷயம் தானங்க, உண்மையா சொல்ல போறேன்.
ஆத்தாடி, நம்ம பிறந்ததுல இருந்து பிறந்ததுல இருந்து நம்ம வாயில பொய்யே நுழையாது.
ஆத்தி வந்ததே இல்ல சாமி. சொல்லவா?
நானா நானா பொய்யை தவிர எதுவும் பேசுறது இல்லை.
ஆமா சாமி. இது இதுக்கு பேர் என்னன்னா, இதுக்கு பேர் என்னன்னா, நாரதர் வச்சிருப்பார்ல கையில சப்த தாளக்கட்டை.
சி உண்மை. ஆ ஆமா, எனக்கு சம்பளம் கிடைச்சு போச்சு.
சாமி நான் சொல்லிட்டேன் உண்மையை. கை தட்டுங்க பங்காளில. பாத்தியாலா, உண்மையை சொன்னதுனால கை தட்ட சொன்னேன், தட்டிட்டாங்க.
நீங்க கைதட்டு தானே சொன்னீங்க.
ஆமா சாமி.
இவர் சொன்னது கிடையாது.
என்னங்க?
இந்த பேரை நான் சொல்றேன், இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க.
சரி
யார் யார் வீட்டுல ஆட்டுக்குட்டி அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
சாமி, என்ன சொல்றீங்க
கெடா குட்டி ரொம்ப சேட்டை செய்யுதுன்னா காயடிக்கிற கட்டை.
சாமி?
இது உண்மையிலே காய் அடிக்கிற கட்டை கிடையாது.
சரி சாமி, சரி சாமி.
நீங்க சொன்னது கரெக்டு தான். நாரதர மகாமுனி வச்சிருக்கக்கூடிய சப்த தாள கட்டை. ஏன்னா அவர் பாடக்கூடிய பாட்டுக்கெல்லாம் தாளப்படக்கூடிய கட்டை. கைதட்ட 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 மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து புள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி. விழாக்குழு சார்பாக ஐயா, நீங்க காசை கொடுத்துட்டு கீழே நிக்கிறீங்க, நாங்க காசை வாங்கிட்டு பகுமானமா மேல நிக்கிறோம். இருப்பா, நீ வேற என் கொலை யாருக்கு வந்துட்டியே. நேத்து போன இடத்துல ரெண்டு பேரும் இப்படி வந்து என் தாலி ஏத்துட்டாங்க. இன்னும் மூக்காக்கி தாலி வாங்க முடியாம தெருவில் தெரிஞ்ச அலையிறு. ஆமா, அதனால விழாக்குழு சார்பாக ரெண்டு சேர். ஐயா என்னங்க ஐயா? சரி சரிங்க.